Welcome to SMAK'S Organics. இது வந்து முலாம் பழம் கிடச்சி வாங்கிட்டு வந்த ஆற்றுல, அது இன்னும் கொஞ்சம் பழுக்கணும் போல இருக்கு. நான் சரி இன்னைக்கு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு நறுக்கிட்டேன். நறுக்கிட்டு பார்த்தா அது கொஞ்சம் வெளியில் காயாக தான் இருக்குது, உள்ளுக்குள்ளே தான் கொஞ்சம் பழம் இருந்தது. இந்த பார்த்தெல்லாம் கத்தியால் நறுக்கி காமிக்கிற பாருங்க, காயாக தான் இருக்குது, கொஞ்சம் கடுங்காயாக, சாப்பிட முடியாது போல் இருந்தது. ஸோ என்ன பண்ணலாம், வேஸ்ட் ஆகிடக்கூடாதேன்னு யோசிச்சப்ப அந்த நடுவில் உள்ள பழுத்த பகுதியை மட்டும் எடுத்து லைட்டாக ஜூஸ் போடுறதுக்கு எடுத்து வச்சுட்டேன். வச்சுட்டு அந்த காயாக இருக்கிற பகுதியை நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து தேங்காய், ஜீரகம், மிளகா வத்தல் எல்லாம் அரைச்சி விட்டு சூப்பராக ஒரு கூட்டு பண்ணேன் பாருங்க. எக்ஸலண்ட்டாக இருந்தது சாப்பிட்றதுக்கு. பாருங்க, நல்லா காய் அது கொஞ்சம் கூட அந்த பழத்தோட இனிப்பு அதெல்லாம் இல்லை. அதனால் இந்த மாதிரி பொடி பொடியாக நம்ம கூட்டு பூசணிக்காயெல்லாம் நறுக்குவோம் இல்லையா, அதே மாதிரி நறுக்கிண்டு சூப்பராக கூட்டு பண்ணால் கடலப்பருப்பு பாசிப்பருப்பு எல்லாம் போட்டு இப்போ வேக வச்சுட்டு எப்பவும் போல் இந்த காயும் போட்டு குக்கரில் ஒரு 2-3 விசில் விட்டுட்டு சூப்பராக இருந்தது கூட்டு. எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு பொருள் பண்ணுறோம், அது நமக்கு அது சரியாக வரல அப்படின்னா அதை அப்படியே தூக்கி வேஸ்ட் பண்ணிடாமல் அதுக்கு அடுத்து அதை வேறு மாதிரி எப்படி செய்யலாம் அப்படின்னு யோசிச்சு செஞ்சோன்னா வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். ப்ளஸ் அதில் கிடைக்கிற சத்துக்கள் எவ்வளோ சத்துக்கள் இருக்குது, அது கண்டிப்பாக நமக்கு எனர்ஜியாக கொடுக்கும். இன்றைக்கி முலாங்காய் கூட்டு தான் எங்கள் ஆற்றுல. அதுதான் எனக்கு தொட்டுக்கிறதுக்கே இன்றைக்கி பண்ணது, வேறு ஒன்றும் பண்ணலை. நான் கூட எப்படி இருக்குமோன்னு நினச்சி தான் சாப்பிட உட்காந்தோம். ஆனால் உண்மையிலே பூசணிக்காய் கூட்டு மாதிரி ஒரு நல்ல டேஸ்ட்டு கொடுத்தது. ஸோ நீங்கள் ஆற்றுல வந்து இந்த மாதிரி மாற்றி கூட யோசிங்க. இது நான் வந்து தேங்காய் கொஞ்சமாக பொரிகளில் கொஞ்சம் ஜீரகம், பச்சை மிளகா வச்சுருக்கேன், மிளகா வத்தல் வைக்கல. மிளகா வத்தல் வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். அரைச்சி விட்டுட்டு கடுகு உளுந்தம் பருப்பு எப்பவும் போல் கருவேப்பிலை தாளித்து கொட்டி ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டுட்டேன்னா அருமையான முலாங்காய் கூட்டு ரெடி. நீங்கள் ஆற்றுல ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப ரொம்ப சூப்பர்பான ஒரு டேஸ்ட்டு கொடுத்தது. அது நீங்கள் துவையல் சாதத்துக்கெல்லாம் இது தொட்டுக்கிறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் அதில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸ் போட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. எப்போவுமே ஒரு பொருளை வேஸ்ட் ஆக்காமல் அதை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு ஒரு க்ரியேட்டிவிட்டி தான் இது. நீங்களும் அதே மாதிரி எந்த பொருளை வேணாலும் நீங்கள் ட்ரை பண்ணலாம்.